மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தின் கடைசி ஆண்டில் அஞ்ஞாதவாசம் எனப்படும் மறைமுக வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அப்போது தங்களை யாரும் அடையாளம் காணக்கூடாது என்பதற்காக சக்தி வாய்ந்த தெய்வீக ஆயுதங்களை ஒரு வன்னி மரத்தில் மறைத்து வைக்க முடிவு செய்தனர். தங்களின் வெற்றிக்கு ஆதாரமான அந்த ஆயுதங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவற்றை மரத்தில் வைப்பதற்கு முன்பு பூக்களால் அலங்கரித்து பூஜித்தனர். ஓராண்டு மறைமுக வாழ்க்கை வெற்றிகரமாக முடிந்த பிறகு விஜயதசமி அன்று அவர்கள் அந்த ஆயுதங்களை மீண்டும் எடுத்து பூஜித்து அதன்பின் நடந்த குருக்ஷேத்திர போரில் மாபெரும் வெற்றி பெற்றனர். இதன் தத்துவம், பாண்டவர்கள் தங்கள் வெற்றிக்கு காரணமான ஆயுதங்களை வழிபட்ட அந்த நாள்தான் ஆயுத பூஜையாக கொண்டாடப்படுகிறது. அன்று முதல் மக்கள் தங்கள் தொழிலுக்கும் வாழ்விற்கும் உதவும் கருவிகளை, ஆயுதங்களை கடவுளாக மதித்து வழிபடுகிறார்கள். செய்யும் தொழிலே தெய்வம், கருவிகளும் தெய்வம் என்பதே இந்த நாளின் சிறப்பம்சம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சு கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.